ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோஷியல் மீடியா ப்ளஸ் வந்து பத்திரிக்கைகள், டிவி எல்லாத்துலேயுமே ட்ரெண்டாக இருக்கிறது வந்து நம்ம விஜய் சார் தான். ஆமாங்க, ஒரு வழியாக விஜய் சார் வந்து அவங்க கட்சியோட பேரை வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு அறிக்கையும் விட்டிருக்காங்க. அதாவது தமிழக அரசியல் பற்றியும் அதோட நிலைமைகள் பற்றியும் எப்படின்னு சொல்லிட்டு, எதற்காக இந்த மாதிரி ஒரு இது இந்த ஒரு முடிவு எடுத்தாருன்றதுக்கும் அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. ஒரு சில பேர் எம்ஜிஆர் மாதிரி பண்ணுவாரா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. பண்ணலாங்க, ஏன் பண்ணக்கூடாது சொல்லுங்கள்? ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தரோட ஒருத்தர் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. அவங்களுக்கு ஒரு தனித்துவம் இருந்தால் கண்டிப்பாக இவருக்கு ஒரு தனித்துவம் இருக்கும், சரிங்களா? மாணவர்கள் வந்து எவ்வளோ பேருக்கு படிக்க வச்சு இப்போவே, அதாவது அவரை வந்து இன்னும் ஆட்சிக்கு வரலை, ஒரு நடிகராக மாணவர்களுக்கு எவ்வளோ மாணவர்களுக்கு உதவி செய்கிறாரு, எவ்வளோ பேருக்கு நலத்திட்ட உதவிகள், அதாவது அந்த ரசிகர் மன்றம் மூலமாக பண்ணுறாரு. நம்ம விஜயகாந்த் சார் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரியே விஜயும் பண்ணிகிட்ருக்காங்க. விஜயகாந்த் சாரோட ஆசை என்னென்னா, ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு இன்னும் நிறைய நலத்திட்டங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் தான் அவங்க கட்சி ஆரம்பித்தாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணாங்க, ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அவர் இறந்ததுக்கப்புறம் ஐயையோ ஒரு நல்ல தலைவரை இழந்துட்டோமேன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் சார் விஷயத்தில் அது நடக்கக்கூடாதுங்க. ஏன்னா கண்டிப்பாக அவர் நல்லது பண்ணுவார். ஏன்னா ஒருத்தர் ஆட்சிக்கு வர முன்னாடியே தன் ரசிகர்கள் வச்சு இவ்வளோ பண்ணுறது பாரு, கண்டிப்பாக ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்தையும் மாற்றுவாருங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரசிகர்கள் தான் நல்லா கொண்டாடுறாங்க. எங்கே பார்த்தாலும் அவங்களோட பேர் பேனர் வச்சு நலத்திட்டங்கள் நிறைய அன்னதானங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க நேற்றுலேருந்து. ஸோ விஜய் சார் வந்து அவரோட முடிவில் வந்து உறுதியாக இருக்கார். மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதை வந்து ஆட்சியிலேருந்து தான் பண்ண முடியுன்றதை அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்கே நல்லது பண்ணுறது கூட பின்னாடி ஒரு இது தேவைப்படுது, அதுக்கு அரசியல் தான் நல்ல முடிவுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. பார்க்கலாங்க. கண்டிப்பாக நம்ம திரையில் பார்த்த நம்ம தலைவர் வந்து கண்டிப்பாக நிஜத்துலேயும் அதை நிறைவேற்றுவாருன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். ரசிகர்களாக, தொண்டர்களாக, மக்களாக, வாக்களிக்கும் ஒரு வாக்காளராக எல்லா ஒரு நம்பிக்கையோட சாரை வந்து நம்ம இதிலேருந்து முன்னிறுத்தி அவருக்கு நம்ம நல்ல.